வணக்கம், நக்கீரன் கோபால். நக்கீரன் கோபால் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து இயற்பெயர் எனக்கு ராஜகோபால். இது அருப்புக்கோட்டை. இந்த அருப்புக்கோட்டையில் நான் படித்த பள்ளி எஸ்பிகே ஆண்கள் உயர்நிலைப் பள்ளி. அதில் 73-74 நான் வந்து 73-74 11th standard படித்தோம் நாங்கள். அதாவது இப்போ வந்து அந்த 11th standard முடித்து 50 வருஷம் கோல்டன் ஜூப்ளி இன்னைக்கு கொண்டாடுறோம். எங்களோட சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட 70-75 பேர் இன்னைக்கு இந்த விழாவில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. 75 பேரையும் நெல்மணியில் இருக்கிறவங்கள அப்படியே ஒவ்வொரு ஆளாக சேர்த்து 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 75 பேரும் எல்லாருமே ஒரே ஊரில் இல்லை, எல்லாருமே தூரதேசத்தில் இருக்காங்க, எல்லாருமே வேறு மாவட்டங்களில் இருக்காங்க. எல்லாருமே ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒன்று கூடி இந்த பொன்விழா நாளை, பொன்விழா ஆண்டை சிறப்பாக இன்னைக்கு கொண்டாடுற தினமாக இதை நாங்கள் பார்க்குறோம். வாழ்க்கையில் நம்ம நிறைய கடந்துட்டோம், நிறைய கடந்து வந்துட்டோம். ஆனால் இந்த பள்ளி நாட்கள்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பள்ளி நாள் வந்து எல்லாருக்குமே இவ்வளவு இன்பமயமாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு முடியாது. ஏன்னா பல படங்கள் வந்துருச்சு. ஆனால் அனுபவிக்கிறது இருக்கு பாருங்க. நம்ம அனுபவிச்சு அதுலேயும் அந்த நாட்களில் நாம் என்னுடைய தோழர்களை, நான் என்னுடைய நண்பர்களை நாங்கள் எப்படி அழைச்சோமோ, ஏன்னா இப்போ என் ஃப்ரெண்டு இருக்கான், சவுந்தன் இருக்கான், அவன் பெரிய மெரைன் இன்ஜினியராக இருப்பான். சம்பத்தன் இருக்கான், அவன் பெரிய வெட்டினரி டாக்டர், பெரிய மருத்துவமனை வச்சிருக்கான். முத்துராஜன் ஒருத்தர் இருக்கான். ஒரு அதாவது பெரிய பெரிய பதவியில பெரிய பெரிய படிப்பு படிச்சு மிகப்பெரிய அளவுல அந்தஸ்தா இருக்கிறவன் எல்லாருமே தான் அந்தஸ்தை மறந்து ஒரே நிலையில ஒரே கோட்டில் எல்லாருமே இந்த நாளை நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். அது ஒரு சுகமான போதைம்பாங்கல்ல, சுகமான போதை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நாள். அந்த பள்ளி நாட்கள்ல நமக்கு எந்த பேர்டன் இல்லாம, எந்த கஷ்டம் இல்லாம, படிப்பு மாத்திரம் தானே. அது எங்களில் பாதி பேர் நல்லா படிக்கிறவர் இருப்பான், பாதி பேர் வந்து படிப்பை தாண்ட முடியாதவர் இருப்பான், படிப்பே வராதவர் இருப்பான். ஆனா எல்லாருமே ஒரே கோடுல நிற்போம், எல்லாருமே ஒரே கோடு. எல்லாருமே சாயந்தரம் ஆனா தோள் மேல கை போட்டு அவன் விளையாட போறது, அவன் நான் பேசிக்கல, நான் ஒரு ஹாக்கி பிளேயர், என் கூட இருக்கிறவன் அத்தனை பேர், அதுல முக்கியமான ஹாக்கி பிளேயர்லாம் இதுல டீம்ல இருப்பான். அந்த நாட்களை இன்னைக்கு மறுபடியும் நினைவு கூற ஒரு நாளாகுனா ஏன் என்னுடைய நண்பர்கள், ஏன்னா இதுல என்னுடைய பங்கு எதுவுமே கிடையாது, நான் வந்து கலந்துக்கிட்டேன் அவ்வளவுதான். ஆனா என் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாரையும் ஒன்று திரட்டி இந்த நெல்லிக்காய் ஒன்று சேர்க்கறதுங்கிற பெரிய விஷயம். அந்த நெல்லிக்காய் ஒன்று சேர்த்து அதை ஒரே கூடையில் அடைக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். அதை எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம்.
எல்லாருமே மனம் திறந்து அவன் வாழ்க்கையில அவன் எப்படி இருந்தோம், நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படி வந்தேன், எனக்கு எத்தனை பிள்ளைகள், எப்படி நான் என் பிள்ளைகளை நான் எப்படி கரையேற்றினேன், இதை எல்லாருமே அவன் பயந்துக்கிறான், அவன் அவன் கஷ்டத்தை பயந்துக்கிறான், அவன் அவன் நல்லது பகிர்ந்துக்கிறான். இந்த நாள் உண்மையிலே வாழ்க்கையில இது எல்லாருக்கும் ஒன்று கூடி வராது, எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. ஆனா எங்களுக்கு சேர்ந்த நட்பு குழாம், எங்களுக்கு சேர்ந்த நண்பர் குழாம் மாதிரி யாருக்கும் இருக்காதுங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
இப்ப நீங்க படிக்கும்போது ஒவ்வொருத்தரும் டாக்டர் இன்ஜினியர், நீங்க எதுவாக நினைச்சிருப்பீங்க?
ஆமா, அது சத்தியமா நான் எதுவுமே இல்லை. நான் உண்மையிலே நான் ஒரு பேசிக்கலா நான் ஒரு ஆர்டிஸ்ட். என்னை எல்லாருக்கும், என் பையங்க எல்லாருக்குமே தெரியும். ஏய் என்னை வந்து கொக்குன்னு கூப்பிடுவாங்க. ஏ கொக்கு போல நீ எப்படா இப்படி ஆனேன்னு கேட்பான். ஆனா சத்தியமா, ஆனா ஸ்கூல்ல எல்லாரும் வாத்தியார் கேட்பாங்க தெரியுமா, நீ என்னவா ஆக போகிறாய் அப்படின்னு. ஏ என்னவா ஆக போறது? அப்போ நான் நினைச்சேன் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னு. ஆனா பிகாம் படித்தோம். பிகாம் படித்த உடனே பேங்க்ல வேலைன்னாங்க. பிகாம் படித்தவனுக்கெல்லாம் பேங்க் வேலையில கொடுத்தா இப்போ தெரு தெருவா பேங்க் வைக்கணும். அப்போ பேங்க் வேலை இல்லை. அப்போ ஒரு அரிசி கடை, அப்புறம் சென்னையில் போய் வேற வழி இல்லாமல் நக்கீரன் ஆரம்பிச்ச பிறகு நக்கீரன் தான் வாழ்க்கை. ஆனால் அந்த என்னதான் நக்கீரன் இது மாதிரி போனாலும் இன்னைக்கு எனக்கு பெரிய உயரிய விருது தான் கலைஞருடைய எழுதுகோள் விருது. ஆனால் அந்த விருதை விட நான் இன்னைக்கு பெரிய விருதா நினைக்கிறது என் பையங்களோட சேர்ந்து உட்காந்து அவங்க இதை இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் காலை உணவு அருப்புக்கோட்டைன்னா ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல. நம்மெல்லாம் நான் சென்னைக்கு போயிட்டேன், ஒவ்வொருத்தரும் சென்னைக்கு போயாச்சு. அருப்புக்கோட்டைக்கு வந்தால் அந்த சாப்பாடு ஒன்று நினச்சிட்டே வரும். நான் நம்ம சோறுங்கிறது சோறே விஷயம் இல்லை, ஆனால் சோறு ஒரு ஸ்பெஷல். நான் நினச்சிட்டே வந்தேன், ரத்த பொரியல் போடுவாங்களா அப்படின்னு. காலையில் பார்த்தா ஈரல் ரத்த பொரியலோட அப்படி கம கமன்னு ஒரு முட்டை தோசை. வாழ்க்கையில இதை நம்ம வீட்டில் கூட செய்ய மாட்டாங்க. கேட்டா இப்ப கூட இந்த பேட்டியை பார்த்தா எங்க வீட்டம்மா கேட்கும், ஏங்க நாங்க சீக்கிரமா அருப்புக்கோட்டை டேஸ்ட் வராதுல்ல. இப்ப இந்த டேஸ்ட்டை சாப்பிட்றதுக்கு ஒரு நாள் ஆகி போச்சு பாருங்க. அதே மாதிரி இப்ப மத்தியானம் மணக்க மணக்க சீரக சம்பால பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி. நான் சத்தியமா இப்ப வந்து 4 கண்டெய்னர் எடுத்து கொடுத்தேன்ல, வீட்டுக்கு பார்சல் பிளைட்ல கொண்டு வரேன். அருப்புக்கோட்டை பிரியாணி எங்கடா கிடைக்கும்? அப்போ நினைச்சா அருப்புக்கோட்டை பிரியாணி சாப்பிட்றதுக்கு நம்ம வளமா இருக்கும். ஆனா நம்மோடு வாழ்ந்த, நம்மோடு பகிர்ந்துகிட்ட நண்பர்களோடு உட்காந்து எல்லாரும் சேர்ந்து ருசிச்சு வாய் ருசிக்கு சாப்பிட்றதுக்குல நிறைஞ்சு உட்காந்துருக்கேன். இப்ப நம்ம மனசு நிறைஞ்சு இருக்கிறதுங்கிறது இந்த நாள். இந்த நாளுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு எங்களுக்காக மெனக்கெட்டு இத்தனை பத்திரிகையாளர்கள், இத்தனை செய்தியாளர்கள், இத்தனை டிவிக்காரங்க எல்லாருமே வந்து இதை நீங்க பெருமைப்படுத்துறதுக்கு நன்றி.
அடுத்து உங்களுடைய தொடர்ந்து மாணவர் சந்திப்பு.
ஆமா, இப்பதான் இன்னைக்கு திட்டம் போட்டிருக்காங்க எல்லாரும். அடுத்ததுல ஃபேமிலியா சந்திக்கணும்னு ஒரு வேளை பேசுவாங்க. நான் இன்னும் பேசல. ஃபேமிலி மற்ற இதை கண்டினியூ பண்ணுங்கிறத அதை முடிவு எடுத்துருக்காங்க. நிச்சயமா தொடரும்.
சார், உங்க நண்பர் ஒருத்தர் கூட வீரப்பன் காட்டுக்கு போகணுமே அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு என்னையே அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு ஒரு நாள் கூட்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா, யாராவது அதாவது ரஜினி ஒரு கையை கூட வரேன்னாரு.
அதை பத்தி உங்க ஐடியா என்ன சார்?
ரஜினி தயாராயிட்டார், காடியெல்லாம் ஓட்டி. கோபால் ஓகேவா?
நீங்க சார், நீங்க காட்டுக்கா
ஆமா ஓகேவா? கலைஞர் போனு, இன்னும் கோபால் ரஜினி பார்த்தீங்களான்னாரு. என்னென்ன இல்லை ஏதோ காட்டுக்கு வரேன்னா அப்படியா? அவர் சிரிக்கிறார். ஏன்னா சும்மாவே ஒரு சூப்பர் ஸ்டாரை பிடிச்சி வச்சிருக்கேன், இன்னொரு சூப்பர் ஸ்டார் நம்மளால மாட்டிக்கிட்டாருன்னா கதை கந்தல். ஏன்னா அவருக்கும் கந்தல், எனக்கும் கந்தல் இல்ல. ரெண்டு சூப்பர் ஸ்டார் மாட்டிக்கிறது வேலை. ஆனா கலைஞரும் போய் சொல்லி ஆகணும், யாரை கேட்டு ரஜினி கோபாலோட ரஜினி அனுப்புனேன்னு வரும், நீ யாரை கேட்டு நீ கூட்டு போனேன்னு வரும். நான் இன்னைக்கு இந்த பேட்டியை கொடுத்துருக்க முடியாது, அன்னைக்கு அது நடந்திருந்ததுன்னா. அப்ப நீங்களே சமாளிங்கன்னாரு. யார்? கலைஞர் ரஜினி. கோபால் நம்ம ரெடி, அந்த பேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. அவர் எப்பயுமே பெங்களூர் டிராவல் போனால் அந்த இமயமலை போனால் ஒரு பேக் ஒன்று வச்சுப்பார். அதெல்லாம் ரெடி பண்ணி கோபால் ரெடி காடி ஓகே அப்படின்னு நான் சிரிச்சேன். கோபால் என்ன நல்லா இல்லையா? ஏன் என்னங்க நீங்க, நான் போயிட்டு ரெடி பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றேன்னு அப்படி டேக்கா கொடுத்து போயிட்டேன். இல்ல காடுங்கிறதுன நாம நினைச்சு போறதில்ல, நாம நினைக்கிறோம். ஆனா அவன்கிட்ட இருந்து அழைப்பு இருக்கணும்ல, அவன் உங்களை ஒத்துக்கணும். அவன் ஒத்துக்கலைன்னா கதை கந்தல். அவன் வந்து கொஞ்சம் சின்ன சந்தேகம்தான் போச்சு, முடிஞ்சு கதை. அப்படி நிறைய பேரை கொண்டிருக்கான். அதை தெரிஞ்சு நம்ம போயிருக்கோம். நீ நல்லா பாருங்க, 30 வருஷம் ஆச்சு நான் வீரப்பனை பார்த்து. 30 வருஷம் கழிச்சு இன்னைக்கு பேச போறோமே. எத்தனையோ அதுக்கப்புறம் எத்தனையோ சம்பவங்கள் நான் வெளியே கொண்டு வந்தேன். எத்தனை சம்பவங்கள் நம்ம நக்கீரன் வெளிப்படுத்தாத சம்பவங்கள்ங்கிறத நீங்க விரல் விட்டு தான் எண்ண முடியும். அப்ப எல்லாமே நான் போட்டிக்காக சொல்றேன். நாங்க தொட்டா இப்ப உதாரணம் தான் இவன் இப்படி தாண்டா சுட்டாங்கிறத நம்ம படத்தோட வெளியே கொண்டு வந்தோம். சாத்தான்குளம் எல்லாரும் வந்து நெஞ்சு வலிச்சதுன்னா அப்ப இருக்கிற முதல்வர் முடிச்சிட்டாரு, நெஞ்சு வலியில செத்தாருன்னு. நாம தான் ஜெயில் மனுவில் எடுத்து வெளியே போட்டோம். இன்னைக்கு என் மக்களோட நான் நின்று கொண்டாடுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கு.
சார், நீங்க கூட்டு போற சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு ஏமாற்றமா இருக்குமா?
ஏமாட்டல, பின்னாடியே புரிஞ்சுக்கிட்டேன். நான் சொன்னேன், அது ரிஸ்க்குன்னு. அது நீங்க அவரு ஆர்வம் இருந்தது. ஏன்னா ராஜ்குமார் அவருக்கு ராஜ்குமாரை காப்பாற்றணுங்கிற அந்த இது இருந்தது. நான் அவரை புரிய வச்சேன். சார் என்ன கோச்சுக்காங்க, நான் சொல்லாமல் போயிட்டேன், ஆனால் இதுதான் பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னுடைய பேர் சம்பத்குமார்.
நாங்கள் வந்து அருப்புக்கோட்டை எஸ்பிகே ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் SSLC 1973-74 ஆண்டு படித்தோம். அந்த மாணவர்கள் 50 ஆண்டுகள் கழித்து இன்று இந்த ANUT மஹாலில் சந்திச்சிருக்கோம். எங்கள் மாணவர்களில் இன்று 65 பேர் இந்த சந்திப்பில் கலந்துருக்காங்க. இந்த பொன்விழா ஆண்டு சந்திப்பில் கலந்துருக்காங்க.
இது முதல் சந்திப்பு சார்.
இது இரண்டாவது சந்திப்பு. இதில் முக்கியத்துவம் என்னன்னா, இன்று எங்களோடு படித்த மாணவர்களில் ஒருவரான நக்கீரன் கோபால் அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு மிக சிறப்பித்திருக்காங்க. நக்கீரன் கோபால் வந்து இப்ப அவருக்கு சிறந்த இதழ்வியல் அவருக்கான கலைஞர் எழுதுகோள் விருது கிடைத்ததுனால அவரை பாராட்டும் முகமாக இன்றெல்லாம் அவருக்கு ஒரு பாராட்டு கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். அதுவே இந்த இன்னைக்கு நடக்கிற இந்த பொன்விழா சந்திப்பினுடைய ஒரு உச்ச ஒரு நிகழ்ச்சியாக நடைபெற போகுது. அதுக்கு நாங்கள் எல்லாரும் எங்கள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவரை பாராட்ட போகிறோம். அதுவே இந்த தருணம்.
இப்போ நீங்கள் 10th படிக்கும்போது நீங்கள் என்னவாகணும்னு ஆசைப்பட்டீங்க, இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க, இதை பற்றி
நாங்கள் எல்லாரும் மருத்துவர்கள், இன்ஜினியர் அப்படி தான் ஆசைப்பட்டோம். இப்போ நான் மருத்துவர் தான் ஆகணும்னு ஆசைப்பட்டோம். நான் ஒரு கால்நடை மருத்துவர் ஆனேன். அதுக்கப்புறம் நான் என் மனைவி மருத்துவராக அவங்கள மாறி அவங்கள திருமணம் செஞ்சதுனால நான் பசங்க 2 பேருமே மருத்துவர் ஆகிட்டேன். அப்படி ஒவ்வொருத்தரும் இவர் இன்ஜினியர் ஆகி கப்பலில் சீஃப் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர்டாக இருக்கார். இவர் ஒரு தொழிலதிபர், இந்த ஊரில் எல்லாருக்கும் தெரியும் அவங்கள. அவர் ஒரு தொழிலதிபர், பெரிய மரக்கடை வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் பல விதமாக முன்னேறி இருக்கோம். எல்லாருமே நல்லா இருக்கோம். படித்து சில பேர் வேலைக்கு போயிருக்காங்க, சில பேர் தொழிலில் முன்னேறிருக்காங்க, சில பேர் இன்ஜினியர். அதில் ஒருத்தர் நக்கீரன், ஒரு சாதாரண ஒரு என்னுடைய மாணவனாக தான் இருந்தார். ஆனால் அவர் இந்த அளவுக்கு வளர்ந்து எங்கள் கூட எங்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறது ஒரு பெரிய ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயந்தான். ஏன்னா நாங்கள் எங்களோட சாதாரணமாக இருந்த மாணவர் தான் அவர். இன்னைக்கு இந்தியாவே போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு இதழ்வியலாளராக வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அவரை நண்பராக ஆக்குனது நாங்கள் சந்தோஷம். நன்றி.
அதை கௌரவித்து அதை இந்த இதில்
நீங்கள் இப்போ என்ன சொல்லுங்க இல்லை சார், ஃபஸ்ட்டு உங்கள் சந்திப்பை பற்றி சொல்லிவிட்டு அப்புறம் அந்த கௌரவிக்கிறேன்னு சொல்லுங்கள்.
நாங்கள் அருப்புக்கோட்டை எஸ்பிகே ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் SLC 1973-74 படித்தோம். என்னை பொறுத்தளவு நக்கீரன் கோபால் எங்களுக்கு கிடைத்த, எங்கள் பேட்சுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். ஒரு சாதாரண மாணவனாக இருந்து பல கஷ்டங்களை அனுபவித்து அவருடைய ஒவ்வொரு கஷ்டத்திலையும் நாங்கள் ஒரு நண்பனாக நாங்கள் எல்லோரும் இருந்திருக்கிறோம். ஸோ இந்த நாளிலே அவர் வந்து எங்களோடு கலந்து எங்களை எல்லாரையும் உற்சாகப்படுத்தி எல்லோரையும் பலவிதமான மாணவர்கள் வந்திருக்கிறோம்.
இந்த பல மருத்துவர்கள், இன்ஜினியர்கள், நிறைய பெரிய போஸ்டில் இருந்தவங்க எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அவர் எல்லோரையும் ஒன்றிணைத்து இங்கே உள்ளூரிலேயும் நிறைய பிஸ்னஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்க. எல்லோரையும் அரவணைத்து இந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. எல்லோருடைய மனநிலையும் மிக நன்றாக இருக்கிறது. எல்லோரும் மிக சந்தோஷமாக இருக்கிறார்கள். எல்லோருக்கும் பலவிதமான பரிசுகளை நாங்கள் அவரவர்களுக்கு வேண்டியதை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். நக்கீரன் கோபாலும் அதை சிறப்பித்து அவர்களுக்கு பரிசுகளை வழங்க இருக்கிறார்கள். அவரை கௌரவித்து நாங்கள் எல்லோரும் அவரை கௌரவித்து ஒரு போர்வால் கொடுக்க இருக்கிறோம். ஏன்னா அவர் ஒரு போராளியாக இருந்து சாதித்திருக்கிறார் வாழ்க்கையிலே. அதை முன்னிட்டு நாங்கள் அவரை சிறப்பிக்க இருக்கிறோம். சில நிமிடத்திலே எங்கள் பேட்சுக்கு அவர் கிடைத்த அவர் ஒரு வரப்பிரசாதம்.
படிக்கும்போது நல்லா ஆர்ட் வரும் சார். அப்போ வந்து ஒன்றா படிக்கிற காலத்துலேயே பார்த்தீங்கன்னா என் கிளாஸ்மேட் படிக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா கை அப்படி ஒரு மாதிரி வரும் சார். படம் அப்படியே வரைஞ்சிடலாம் சார். சயின்ஸ் படம் வந்து ஆர்டிஸ்ட், அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பார் சார். நான் அப்போயே நினைப்பேன், இல்லை பெரிய ஆள் ஆயிடுவார், பெரிய ஆர்டிஸ்ட் ஆயிடுவார் அப்பயே சொல்லுவேன் சார். அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு மன திருப்தியாக இருந்துச்சு சார். மாதிரி மன திருப்தி.
உங்கள் பேர்?
என் பேர் எஸ் ராஜேந்திரன். நான் பிரிசன் டிபார்ட்மெண்ட் இருக்கேன் சார்.